எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு காணொளி. இன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய தொலைபேசிக்கு எல்லா செய்திகளும் அல்லது எல்லா கடிதங்களும் வந்து சேருது. அப்ப நாங்க நினைக்கிறோம் வார கடிதம் எல்லாம் உண்மையான கடிதங்களா என்ற ஒரு குழப்பத்திலேயே வார கடிதங்களுக்கு அவசரமாக பதில் போடுவோம். ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷன் விடயங்களாக இருந்தால், இப்ப அம்போ, செக்யூரிட்டி சோசியல் ஏதாவது ஒரு விடயமாக இருந்தால் உங்களுக்கு நேரடியாக போஸ்டாலேயே கடிதம் வரும். உங்களுடைய மெயிலுக்கு கடிதம் வர அது குறைவா இருக்கும். அப்படி உங்களுக்கு அம்போல இருந்தோ செக்யூரிட்டி சோசியல் இருந்தோ கடிதம் வந்தால் நேரடியாக, அதாவது மெயில் வந்தால் அந்த மெயிலை நேரடியாக அம்போலியோ அல்லது எங்கிருந்து வந்திருக்கோ அங்கே போய் கேளுங்க, நீங்களா இதை அனுப்பினீங்கன்னு கேளுங்க. முக்கியமாக விஷயம் உண்டு, எனக்கு வந்தது இல்லை நான் போட்டு காட்டுறேன். அம்போலிருந்து எனக்கு வரும் அடிக்கடி, ஆண்டுக்கு ஒரு முறை வரும். நீங்கள் நிறைய காசு கட்டிட்டீங்க, உங்களுக்கு காசை திருப்பி தரப்போகிறோம். அதுக்குள்ளே போய் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களோட பேங்க் கார்டு நம்பர் முழுவதும் கேட்கும், உங்களுடைய கார்டு நம்பர் முழுவதும் கேட்கும், அந்த பின் நம்பர் எல்லாம் கேட்கும். கேட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோதான், உங்களுடைய பேங்க்ல இருக்கிற காசெல்லாம் போயிடும். நான் அந்த மெயிலை அம்பாவுக்கு கொண்டு போய் கேட்ட பொழுது அம்பா சொல்லிச்சு, இப்படியெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், வாசல்லையே பெரிய ஒரு போர்டு போட்டிருக்கிறோம், ஃப்ராட் நடக்குது, அதாவது ஏமாத்து வேலை நடக்குது, கவனமாக இருங்கன்னு சொல்லி நாங்கள் போட்டிருக்கிறோம் என்று சொல்லியிருந்துச்சுன்னா. இது ஒவ்வொரு ஆண்டும் எனக்கு இந்த மெயில் வந்து கொண்டிருக்குது. இரண்டாவது விடயமாக, இன்றைக்கு நிறைய பேர் பார்சல் எடுப்பிக்கிறோம். நாங்கள் எல்லாமே பார்சல்ல தான் வருது. இங்கே உள்நாட்டு விடயமாக இருக்கட்டும், வெளிநாட்டு விடயமாக இருக்கட்டும், பார்சல்ல உடுப்புகள், புத்தகங்கள், நிறைய பொருட்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அதே போல என்னுடைய டெலிஃபோனுக்கு வாரத்துக்கு ஒரு முறை, கிழமைக்கு ஒரு முறை நான் லிவரர், அதாவது நான் இந்த பார்சலை டெலிவரி பண்ற போய் உங்களோட வீட்டை வந்த நான் உங்களோட வீட்டு பூட்டி இருந்தது, இந்த நம்பருக்கு என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு முறை நான் டெலிஃபோன் அடிக்கே போயிட்டேன். ஏனென்று சொன்னால் என்னுடைய பிள்ளைகளுக்கு பார்சல் வரது. அப்ப அவர்களுக்கு வார பார்சல் தான் எனக்கு டெலிஃபோன் வந்ததாக்கும் என்று சொல்லிட்டு அடிக்க போகும் பொழுதுதான் பிள்ளைகள்கிட்ட கேட்டேன், என்னுடைய ஃபோன் நம்பரை நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்களாண்டு. அவர்கள் சொல்லிச்சுன்னா, இல்லை உங்களுடைய ஃபோன் நம்பர் நாங்கள் யூஸ் பண்றோம் இல்லைன்னு சொல்லி. அப்பதான் எனக்கு தெரியும் இது வந்து போலி டெலிஃபோன் நம்பர். இதுக்குள்ள நாங்கள் என்டர் பண்ணி நாங்கள் அந்த ஃபோன் அடிச்சோம்னு சொன்னால் எங்களுடைய ஃபோனுக்குள்ள இருக்கிற டீட்டெயில்ஸ் அவனும் அவனுக்கு போகும். அது யாரோ, அது லிவரர் இல்லை, யாரோ ஒரு தவறான வேலை செய்கிற ஆளுக்கு போகும். அப்போ லிவரர் என்று சொல்லி யாராவது, அதாவது டெலிவரி பண்றாக்கள் என்று சொல்லி யாராவது உங்களுக்கு மெசேஜ் போட்டால், எஸ்எம்எஸ் பண்ணினால் நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணாதீங்கோ, அதுக்கான உரிமையாளர் நீங்கள் இல்லை என்று சொன்னால் மெசேஜ் போடுறதை விட அதிகமாக அவர்கள் ஃபோன் தான் பண்ணுவார்கள். நான் கீழே நிற்கிறேன் அல்லது நான் வேற லேட் ஆகும் என்று சொல்லி ஃபோன் தான் பண்ணுவார்கள் ஒழிய மெசேஜ் போடுவது அதிகமாக குறைவாக இருக்கும். அதுலேயும் கவனமாக இருங்கோ. அம்போலேருந்து மெசேஜ் வருது, கவனமாக இருங்கோ. அடுத்தது இந்த டெலிவரி பாய் ஆக்கள்கிட்ட இருந்து மெசேஜ் வர மாதிரி எஸ்எம்எஸ் வருது, அதுலேயும் கவனமாக இருங்கோ. அடுத்த மெயில் எப்படி வருதுன்னு சொன்னால் செக்யூரிட்டி சோசியல்லேருந்து வருது.
அதுவும் இந்த ரொம்ப ஸ்மோக்கு தான் வருது. அதுலேயும் நீங்கள் கவனமாக இருங்கோ. உங்களுக்கு காசு தரணும், உங்களோட இது வேலை செய்தில்லை, டீட்டெயில்ஸ் வேலை செய்தில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் அழுத்தினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கார்ட் நம்பர் கேட்கும். நாங்கள் டக்குன்னு கார்ட் நம்பர் கேட்குதுன்றா முதல் யோசிக்கணும். கார்ட் நம்பர் நாங்கள் கொடுக்க தேவையில்லை. அம்போலையும் செகிடு சோசல்லையும் ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்து வச்சிருக்கிறோம். கடைசி வரைக்கும் உங்கள்கிட்ட ஆன்லைனில், அதாவது மெயிலில் வந்து கேட்க மாட்டேனோம். உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளே போய், அதாவது அம்போக்கான அக்கௌண்ட்லேயோ அமெலி என்ற அக்கௌண்ட்டுக்குள்ளேயோ போய் உள்ளுக்கு டீட்டெயில்ஸ் கேட்டால் அது வேறு விஷயம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மெயில் வருது, அம்போண்டு போட்டோ அமெலி என்று போட்டோ அல்லது சிபிஐஎம் என்று போட்டோ என்ன போட்டு மெயில் வந்தாலும் முதல் அது உண்மையான மெயிலாண்டு பார்த்துக்கொள்ளுங்கோ. அவசரப்பட்டு எதையும் கொடுத்துட்டு தலையில கை வச்சு கொண்டு இருக்காதீங்க. அதே போல் அந்த டெலிவரி பாய் ஆக்களுடைய எஸ்எம்எஸ் வந்தால் நீங்கள் உண்மையிலேயே ஏதாவது ஆர்டர் பண்ணினீங்களா என்று பார்த்துக்கொள்ளுங்க. யாராவது சர்ப்ரைஸாக எங்களுக்கு அனுப்பியிருக்கணும், நான் அதை போய் எடுக்க போகிறேன், இல்லை இலங்கையிலேருந்து எங்களுடைய அம்மா அப்பாக்கள் ஏதோ அனுப்பியிருக்கணும் போல இருக்குது, அவ எனக்கு சொல்லல போல இருக்குன்னு அவசரப்பட்டு போய் எடுக்காதீங்கோ. கடைசியாக நாங்கள் தான் மாட்டுப்படுவோம். நிறைய அப்படி ஃப்ராட் வேலை நடந்து கொண்டு இருக்குது, கவனமாக இருங்கோ. இந்த காணொலியை உங்களுடைய உறவினர்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க அல்லது கூறிக்கொள்ளுங்க இப்படியான விடயங்கள் நடக்குதுன்னு சொல்லி. இது பெரிய ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிற எங்களுடைய பணம் எல்லாம் யாரோ ஒருத்தன் வந்து அப்படி கொத்தி கொண்டு போயிடுவான். இந்த காணொலி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தரும் என்ற நம்பிக்கையில் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா லவன். நன்றி, வணக்கம்.